உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தவர்கள் உங்களை ஏமாற்றி விட்டார்களா? நம்பினோர்கள் கைவிட்டார்களா? வாழ்க்கையே வெறுத்து போய் காணப்படுகிறீர்களா? உங்களுக்கான இன்றைய God's Gift ஆதியாகமம் 28:15. நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். கர்த்தருக்குள் நீங்கள் உண்மையாகவும் பரிசுத்தத்துடனும் இருந்தால் அவர் உங்க கூடவே இருந்து உங்களை பாதுகாத்து அவருடைய திட்டம் நிறைவேறும் வரைக்கும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வழி நடத்துவார். சேர்ந்து ஜெபிப்போமா? சொன்னதை செய்யும் அன்பு கர்த்தரே, இந்த நேரத்தில் மனம் சோர்ந்து போய் வாழ்க்கையின் விளிம்பில் வந்திருக்கும் அன்பு பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் ஏசப்பா. இவர்களின் வாழ்க்கையில் எதை செய்தாலும் உறுதியாய் உம்மை பற்றி கொண்டு செய்யவும், இவர்கள் செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் வாய்க்க பண்ணும் சுவாமி. இவர்களின் மனவேதனையை மாற்றி மகிழ்ச்சிக்குள்ளாக்குமாறு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.